அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிரன் அப்படின்னா கலத்தரக்காரகன், காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி, சரிங்களா? மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் கலத்தரக்காரகன் சொல்லுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி வீடு, ஆடம்பரமான வீடு, வசதியான வாழ்க்கை முறை, வாகனம் சார்ந்த அமைப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கைன்னு சொல்லியாச்சு, வசதியான வாழ்க்கைன்னு சொல்லியாச்சு. வாகனங்கள்லேயும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாகனம், சரிங்களா? ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், இதெல்லாமே நம்ம சுக்கிரனை சொல்லும். அதே மாதிரி சுக்கிரனா நம்ம அத்தையை பற்றி தெரிஞ்சுக்கலாம், மூத்த சகோதரி இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே மூத்த சகோதரி இருப்பாங்களா, மூத்த சகோதரி எப்படி இருப்பாங்க அப்படின்னு. வயது மூத்த பெண்கள் பூரா இந்த சுக்கிரனை குறிக்கும், சரிங்களா? பிறந்தவங்களுக்கு பெரும்பாலான பேருக்கு நாற்பது வயசுக்கு மேலே தான் யோகா அமையுது. அது ரிஷப லக்னமாகட்டும், துலாம் லக்னமாகட்டும், ரிஷப ராசி ஆகட்டும், துலாம் ராசி ஆகட்டும், இதில் ஒரு காரணமும் இருக்கு, சரிங்களா? அப்போது இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மிருத சஞ்சீவி மந்திரத்தை வச்சிருக்கிறவர். இந்த மிருத சஞ்சீவி மந்திரம் எதுக்கு பயன்படும்னா, இறந்தவர்களை மறுபடியும் உயிர் தெழ செய்வது இந்த மிருத சஞ்சீவி மந்திரம். இந்த மந்திரம் தெரிஞ்ச ஒரே ஆளு நம்மால தான். இவர் வந்து அசுர குருன்னு சொல்றாரு, சொல்றோம் அப்படின்னு, சரிங்களா? மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு இருக்கிறது இந்த சுக்கிரனுடைய செயல். சினிமா தியேட்டர் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். மனசை சந்தோஷமா இருக்கிறதுக்கான அத்தனை அமைப்புகளுமே சுக்கிரன் தாங்க. பாடல், இசை, சவுண்டு, நல்ல home theatre seven point one Dolby effect, சரிங்களா? இதெல்லாமே சுக்கிரன் தான். இந்த இசைக்காக அதிகபட்சமாக நம்ம செலவு பண்ணக்கூடிய அத்தனை விஷயம் சுக்கிரன் தான். மிகப்பெரிய செலவாளியும் சுக்கிரன் தான். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அவர் ஆட்சி பெறாரு, ஆறாம் இடத்துல நீச்சம் அடைகிறாரு. அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பணம் உங்க கையில இல்லைன்னா கடன்கிற ஒரு விஷயத்தை நீங்க நோக்கி நீங்க போயிடுவீங்க. குடும்பம்னு ஒரு விஷயம் இல்லைன்னா தவறான செயல்களை நோக்கி நீங்க போயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். வாக்குன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு சரியா இல்லாட்டி தேவையில்லாத பேச்சை பேசி வழக்குல சிக்கிக்குவீங்க. இதை தான் அவர் காலபுருஷ தத்துவத்துல சுக்கிரன் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி. சரி, இது சுக்கிரனை பத்தி ஒரு அவுட்லைன் பார்த்துட்டோம்.
பன்னிரெண்டு வீடுகள்ல இவர் எந்த இடத்துல இருந்தா மிகுந்த நன்மை, எந்த இடத்துல இருந்தா நன்மையே குறைவு அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப பெருசாலாம் கிடையாதுங்க. சுக்கிரன் கிட்ட இருக்கிறது காமம், தாம்பத்தியம், சிற்றின்பம், இதெல்லாம் சுக்கிரன் தான் இருக்கு. பன்னெண்டு லக்னத்துக்கு இது தேவைப்படும் தான். மனிதர்கள் அத்தனை பேத்துக்கும் இந்த திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துல இந்த சிற்றின்பம் கண்டிப்பாக தேவை, தாம்பத்திய சுகம் தேவை அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது லக்னத்திற்கு பார்க்கணும், சந்திரனுக்கு பார்க்கணும், சுக்கிரனுக்கும் பார்க்கணும். நல்லா பாருங்க, சுக்கிரனுக்கு ஒன்னு அஞ்சு, அதாவது சுக்கிரனுக்கு ஐந்து ஒன்பதாம் பாவங்களில் குரு இருந்தால், ஒன்னில் சொல்லலை, அதை மறந்துருங்க. சுக்கிரனுக்கு ஐந்து ஒன்பதில் குரு இருந்தால் அந்த வாழ்க்கை மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை, நல்ல புத்திரர்கள் அமையும். சரிங்களா? எங்க வீட்டுல பசுமாடெல்லாம் வளர்த்தீங்கன்னா நல்ல விருத்தியாகும் அப்படின்னு அர்த்தம். மேசத்தில் சுக்கிரன் இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவர் சமம், இங்க நட்பும் கிடையாது பகையும் கிடையாது. அதனால சுக்கிரனுடைய காரத்துவங்கள் இங்க ஆவரேஜா வேலை செய்யும். ஓகேங்களா? அந்த அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மற்ற எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா மேசத்துல இருக்கும்போது பாசிட்டிவாகவும் நடக்காது, நெகட்டிவாகவும் நடக்காது, இங்க ஆவரேஜா போயிட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்லலாம். ஓகே, சரி. அதன் பிறகு மேசத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயத்துல நமக்கு அதீத ஆர்வத்தை தருவார். சரிங்களா? இந்த சகோதர வழி உறவுகள்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கணும்னு நினைப்பார். இது ஒரு அமைப்பு. சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிஷப வீட்டுக்கு வந்துடலாம். இந்த ரிஷப வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபம் அவருடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு, வருமானத்துல குறியா இருப்பார். உறவுகள் மேல ஓரளவு நல்ல ஒரு அஃபெக்ஷனாக இருப்பார். அதாவது உறவுகள்கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழகுவார். தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல ரொம்ப சாதுரியமான தன்மை வந்து அவர்கிட்ட இருக்கும். சொல்லி கொடுப்பாரு, ஆசிரியராக சொல்லி கொடுப்பாரு. மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி போதிக்கக்கூடிய தன்மை இந்த ரிஷப வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு இருக்கு. மனைவி சொல்லை கேட்கக்கூடிய தன்மையும் இந்த வீட்டில் இருக்கும்போது இருக்கும். அதே மாதிரி தாயையும் மனைவியையும் பேலன்ஸ் பண்ண தெரியாம தவிக்கக்கூடிய ஒரு சில ஜாதகங்களை அந்த ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன், அதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த பசு பசு பண்ணைகள், மாடு, மாட்டு பண்ணைகள்லாம் வைக்கும்போது நல்ல இதனால ஒரு ஆதாயம் கண்டிப்பாக இருக்கு. பால் தொழில் செஞ்சு அல்லது பாலால் வரக்கூடிய பொருள்களை விற்று அதன் மூலியம் ஒரு நல்ல ஒரு ஒரு முன்னேற்றத்தை அடையிறாங்க. ஃபர்னிச்சர் ஐட்டம் சார்ந்த ஒரு விஷயம், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணணும்னா அந்த ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி அடையும் போது அவங்க ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. மிதுனத்துல சுக்கிரன் இங்க வந்து பார்த்தீங்கன்னா கலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். மிதுனத்துல சுக்கிரன் இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சினிமா, கலை, மீடியா, எழுத்து, சரிங்களா, ஐடி ஃபீல்டு, இந்த இடத்துல ஒரு தன்னை வந்து ரொம்ப ஒரு சுகவாசியா, அதே நேரத்துல மற்றவர் ரொம்ப அந்த கோர்ஸை நல்லா படிச்சு அதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெற்று மற்றவர்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய தன்மையை ரொம்ப எளிதாக சொல்லி கொடுக்கக்கூடிய தன்மையை இங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் செய்வார்.
சார் இவரை பாருங்க, இவருக்கு நீங்க ட்ரைனிங் கொடுங்க, இவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இவரை நீங்க தான் ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லி வந்துட்டு இந்த சுக்கிரன் மிதுனத்துல இருக்கிறவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா சூப்பரா கைட் பண்ணுவாங்க. இவங்க எப்படி சொன்னா ஆஹ் நமக்கு வந்து அந்த அந்த கத்துக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியுமோ அப்படி ஈஸியா புரியக்கூடிய தன்மையில இவங்க தன் தன்னுடைய டீச்சிங்கை செய்வாங்க. மிதுனத்துல சுக்கிரன் இருக்கும்போது நல்ல பலன். இவர்கள் வீட்டுல கண்டிப்பாக ரெண்டு திருமணம் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். கடகத்துல சுக்கிரன், இதுதான் கொஞ்சம் பிரச்சனையான வீடு. கடகத்துல சுக்கிரன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல அவர் பகை அடைஞ்சிடுறார். நல்லா பாருங்க, கடகத்துல சுக்கிரன் இருக்கும்போது பகை. இதுல இந்த வீடு, வாகனம், ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாம் இருந்தாலும் அனுபவிக்க முடியாத ஒரு தன்மையை இந்த வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுத்துருவார். மனைவி இருந்தா கூட மனைவி கிட்ட அந்த அளவு நம்ம ஒத்து போகாத ஒரு குணத்தை கொடுப்பார். சரிங்களா? மனைவி ஒரு பிரச்சனைக்குரிய மனைவியா இருக்கும், அல்லது இவங்க ஒத்து போக மாட்டாங்க. வீட்டுல வாகனம் இருந்துச்சுன்னா அடிக்கடி பழுதாகும். ஓகேங்களா? வீடு வந்து நல்ல வேலை செய்வாங்க, அந்த இவர் நினைக்கிற மாதிரி அந்த வீடு அமையாது. இப்படி பல விஷயங்கள் வந்து இங்க ஒரு நெகட்டிவாக தான் இருக்கும். சார் எல்லா விஷயத்துக்கும் விதிகள் இருக்கணும், விதி விலக்கு இருக்க தானே செய்யும். இதுக்கும் அப்படிதான். இதற்கு ஒரே தீர்வு சந்திர அதியோகம் தான், அல்லது குருவின் பார்வை தான். அப்ப கூட முதலில் எடுத்த உடனே ஒரு பிரச்சனை கொடுத்து அதன் பிறகுதான் யோகத்தை கொடுக்கும். இருக்கிற வீட்டுக்கு ஒரு பலன் உண்டு. சரி, அடுத்து சிம்மம். சிம்மத்துல இருக்கும்போது இந்த வீட்லயே ஒரு பகை தான். ஆனா இங்க ஒரே ஒரு ஆறுதல், அவருடைய சொந்த நட்சத்திரம் இங்க இருக்கு. அதனால கடகம் அளவுக்கு இங்க சிம்மம் மோசம் கிடையாது. கடகம் நூறு சதவீதம் பாதிப்புனா ஆஹ் சிம்மம் எண்பது சதவீதம் பாதிப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அரசு ஆதாயம் உண்டு, அரசியல் தொடர்பு உண்டு. சரிங்களா? மிக எளிதில் இந்த அரசு துறையில போவாங்க. இந்த ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் ஜாதகருடைய அப்பாவுக்கு நல்ல யோகம். இப்போ கடகத்துல சுக்கிரன் இருந்தால் அம்மாவுக்கு எப்படி யோகமோ அதே மாதிரி சிம்மத்துல சுக்கிரன் மட்டும் தனிச்சு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு மிகப்பெரிய நல்ல யோகம் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் நல்லபடியா இவங்களுக்கு வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துல இவர் இருப்பாரு. முதல் குழந்தை நல்ல ஒரு ஒரு அதாவது பெயர் புகழ் பாக்கிய ஒரு புகழை த சேர்த்து கொடுக்குற அமைப்புல பிறக்கும் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லலாம். சரிங்களா? தகப்பன் மேல ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் சிம்மத்துல இருக்கிற சுக்கிரன் தருவாரு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இங்கே வீடு, வாகனம், திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு யோகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் கன்னி வீட்டுல, இந்த வீட்டுல அவர் நீச்சம். ஆனா அவர் அவருடைய நட்பு வீடு புதனுடைய வீடு. சரிங்களா? இங்க நீச்சமா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா புரிஞ்சுங்க. இங்க நீச்சமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மனிதனுக்கு தேவையான வீடு, ஒரு மனிதனுக்கு தேவையான வா வாகனம், ஒரு மனிதனுக்கு தேவையான தாம்பத்தியம், ஆவரேஜான தாம்பத்தியம், ஒரு குழந்தை பெற்றுக்கக்கூடிய அளவுக்கு தாம்பத்தியம், அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக செய்வார். சரிங்களா? என்னுடைய அனுபவத்துல இந்த வீட்டுல சுக்கிரன் வந்து என்னுடைய அப்பா ஜாதகத்துல சுக்கிரன் அவர் கன்னி லக்னம், லக்னத்திலேயே சுக்கிரன் நீச்சம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சில மேடைகளே சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ராமன் யாருன்னு சொல்லி கேட்டேன்னா நான் எங்க அப்பாவை தான் சொல்வேன். என் அம்மாவை தவிர வேற எந்த பெண்ணையும் ஏறு எடுத்து பார்க்காத மனுஷன்.
ஓகேங்களா? அப்ப அதுவே ஒரு உதாரண ஜாதகமா வச்சுக்கலாம். ஆனா அதே நேரத்துல இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த கிரகங்களுடைய கோர்வையில இருக்கக்கூடாது. அவர் மட்டும் தனிச்சிருந்தா அது நல்ல பலன். ஓகேங்களா? அப்போ கன்னியில சுக்கிரன் இருக்கும்போது நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இங்கே சுக்கிரன் நல்லபடியாவே தருவாரு அப்படின்னு அர்த்தம். செல்வாக்கு மிக்க குடும்பத்துல பிறந்திருப்பார் கன்னியில சுக்கிரன் இருந்தாவே. சரிங்களா? இவங்க பரம்பரையில எல்லாம் நல்ல வரவு செலவு பண்ணியிருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் தொழிலாம் நல்லா செஞ்ச குடும்பம் அப்படின்னு அர்த்தம். கன்னியில சுக்கிரன் இருப்பது நல்லதுதான், பெரிய அளவில் இங்க தோஷம் கிடையாது. கடகம் சிம்மத்தில் இருப்பது இருப்பதற்கு கன்னி வீட்டில் இருப்பது பரவாயில்லைன்னு எடுத்துக்கணும். சரி, துலாத்தில் சுக்கிரன் இங்க மூலத்திரிகோண ஆட்சி மூலத்திரிகோணம் அடைகிறாரு, அங்கே ஆட்சி பலம் அடைகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த வீட்டுல சரி கடகத்துல ஒரு திக்பலம், அதாவது சாரி அப்படி சொல்லக்கூடாது, அது லக்கணத்தை பொறுத்தவரை திக்பலம் அமையும். ஆஹ் இதை மூலத்திரிகோணம் அடைகிறார் துலாத்துல. அப்ப அந்த மூலத்திரிகோணம் அடையும் போது அது காலபுருஷனுக்கு ஏழாம் இடமா இருக்கும். மனைவியால் ஆதாயம், கடை வீதி, மக்கள் கூடக்கூடிய பகுதிகளில் இவர்களுக்கு வீடு, மனை, வாகனம், சொத்து அமையும். மனைவி இந்த இடத்துல இருந்து தான் வருவாங்க. நிறைய வாடிக்கையாளர் வந்து இவங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நல்லா பார்த்துங்க. துலாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது நூறு சதவீதம் யோகமான பலன். சரிங்களா? வழக்கில் வெற்றியை தரும். நல்லா புரிஞ்சுங்க, வழக்கில் வெற்றி பெறும். நடுநிலைமையா பேசுவாங்க, இந்த பக்கமும் பேச மாட்டோம், அந்த பக்கம் எங்க தீர்ப்பு யார் பக்கம் நியாயம் இருக்கோ அதை தான் அந்த பக்கம் தான் இவங்க நிற்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வீட்டில் இருப்பது நூறு சதவீதம் நல்ல பலன்கள் உண்டு. விருச்சிக வீடு, விருச்சிக வீடு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு சமமான வீடு. இருந்த போதிலும் அவர் தன்னுடைய ரிஷப வீட்டை பார்ப்பார். இப்ப மேசத்துல இருந்து எப்படி துலாத்தை பார்ப்பாரோ அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கும்போது சாரி விருச்சிகத்துல இருக்கும்போது துலாத்தை பார்ப்பார். அந்த அமைப்புல ரிஷப வீட்டுல இருக்கக்கூடிய அந்த குரு சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்ணு அல்லது இந்த ஆண் இவர்களுக்கு எதிர்பாலினத்தவர். இப்போ ஒரு ஆணா இருந்தா பெண் வந்ததுக்கு அப்புறம் பெண்ணா இருந்தா ஆண், திருமணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கையில முன்னேற்றமும் உயர்வும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக அமையும். உயில் சொத்து கிடைக்கும், எல்ஐசி பணம் கிடைக்கும். சரிங்களா? பெண்களால் அல்லது ஆண் பெண்களால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். நகைகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். எங்க சார் விருச்சிக வீட்டுல நம்மளுடைய சுக்கிர பகவான் இருந்தார். தனுசு வீட்டுல தனுசு வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது சார் இது வந்து அவருக்கு இந்த வீடு வந்து அவருக்கு கடகம் சீமை தவிர எந்த வீடு பகை இல்லை சார். ஓகேங்களா? இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பகைன்னு நிறைய பேர் சொல்லப்பட்டிருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய இன்னொரு வீட்டுல தான் ஒரு உச்சம் அடைகிறார். அப்படிங்கிற இடத்துல இந்த வீட்டை வந்து நீங்க சமமா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனுடைய சுக்கிரன் வந்து எப்பவுமே குருவுடைய தனுசு வீட்டுல எந்த கிரகங்களும் பகை அடையாதுங்க. இதை கவனிச்சு பாருங்க நீங்க, எந்த கிரகமும் இந்த வீட்டுல புதன் கூட இங்க சமம் தான். ஓகேங்களா? அப்ப சுக்கிரன் வந்து இங்க தனுசு வீட்டுல இருக்கும்போது நல்ல ஆசிரியர்களை நமக்கு தருவார், நல்ல பழக்க வழக்கங்களை தருவார், நல்ல பண்பாடு உள்ள குணநலங்களை நமக்கு தருவார். சரிங்களா? உயர்ந்த மனிதர்களோட தான் எப்பவுமே தொடர்புல இருப்பார்.
பெரிய ஆளுங்களோட தான் இவங்களுக்கு நெருக்கம் இருக்கும். சாதாரண மனிதர்களோட ஒரு பழக மாட்டார். சரிங்களா? யாருடைய ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கோ அவங்களா பார்த்து தான் அந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து இந்த தனுசுல சுக்கிரன் இருக்கிறவங்களை வந்து இணைக்கும். ஒன்பதாம் இடத்தை, அதாவது தனுசு வீட்டுல வந்து சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய நன்மை. சரிங்களா? இது வந்து தோஷத்தை எல்லாம் ஏற்படுத்தாது. சரிங்களா? அவர் மட்டும் இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நீங்க ரிஷபத்துக்கு எட்டுல இப்போ மறைகிறாரு, துலாத்துக்கு மூணுல மறைகிறாரு அப்படி நீங்க எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. மீன லக்கணத்துக்கு அவர் இந்த மாதிரி மறைஞ்சா யோகம் தானே, தனுசு லக்கணத்துக்கு இந்த மாதிரி மறைஞ்சா யோகம் தானே. மீனம் ஓகே, தனுசு கூட சொல்ல போனா அது லக்கணத்துல ஆறாம் அதிபதி வந்து உட்காருது, அமைப்பு நல்லா இல்லை. மீனத்துக்கு இது யோகம் தானே அந்த அமைப்பு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்கணம், சாரி மகரத்துல மகரத்துல வந்து சுக்கிரன் அமையும் அமரும்போது அவருக்கு இது நட்பு வீடு. நட்பு வீடுன்னு சொல்றத விட அதிநட்பு வீடு. இந்த வீட்டுல வந்து சுக்கிரன் அமையும் போது கண்டிப்பாக ரொம்ப கவனமுடன் இருக்கணும். நல்ல வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம். சரிங்களா? இந்த தகப்பனார் வழி சொத்து, அவர் கொடுக்க அவர் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்கள், இதெல்லாம் நம்ம அடையக்கூடிய தன்மை இருந்தாலும் இந்த லேண்டில் அடி பிரச்சனையை கொடுத்துரும். இந்த குள்ளமாக இருக்கிறவங்ககிட்டலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மாமன் பிறந்தது இந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு தான் அந்த திருவோணம் கொண்டாடுறோம் கேரளாவில். அதை பேசணும்னா அது வளர்த்தியாக போயிடும். அதனால அந்த மகர வீட்டில் இருக்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சியே தருவார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இது ஒரு சரராசி அப்படிங்கிறனால இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மனைவியாலையும் பெண் குழந்தைகளாலும் மிகப்பெரிய ஒரு ஆதாயமும் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக தருவார். மகரத்தில் இருப்பது நல்லது, மிக மிக நல்லது. கும்பத்தில் இந்த வீட்டில் இருக்கிறது கூட நல்லதுதான். ஓகேங்களா? ஏன்னா தன்னுடைய ரெண்டு வீட்டுக்குமே மறைய மாட்டார். கும்பத்தில் இருக்கும்போது, மகரத்தில் இருக்கும்போது சரி, கும்பத்தில் இருக்கும்போது சரி, மறையவே மாட்டார். ஆனா மகரத்துல இருக்கும்போது ரிஷபத்துக்கு அது பாதகமா போகும். ஆனா கும்பத்துல இருக்கும்போது எந்த பாதகமும் போகாது. துலாத்துக்கு அஞ்சு, ரிஷபத்துக்கு பத்தா போகும். அப்போ கும்பத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ராஜயோகம், தகப்பனாருக்கு முன்னேற்றத்தை தரும். சரிங்களா? நம்மளுடைய தொழில் நல்லபடியாக அமையும். ரொம்ப சொகுசான வேலை தான் பார்ப்போம். ஆசிரியர் வேலை, சொல்லி கொடுக்குற வேலை, சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப சுகவாசியான வேலை, இந்த ஜாமாவை எடுத்து கொடுத்துட்டு காசை வாங்கி போடுறது, இந்த மாதிரி எளிமையான வேலைகள் தான் பத்தாம் இடத்தோட செய்வார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் நிஸ்பலம் அடைஞ்சாலும் கூட, சாரி, கும்பத்தில் அவர் வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நட்பு வீட்டில் இருந்தாலுமே கூட ஆஹ் சில நிலைகளில் அவர் நல்லதை மட்டுமே அதிகமாக இங்கே செய்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? சரி, கும்பத்தில் சுக்கிரன் இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். கடைசி வீடு மீனம். மீனத்தில் உச்சம் அடையலாம். இங்கேயும் சுக்கிரன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். சுக்கிரன்னா தாம்பத்தியம், கலத்திரம், இதை சார்ந்த ஒரு விஷயம், படுக்கை, இதெல்லாம் பன்னிரெண்டாம் இடத்தை குறிக்கும். சுக்கிரன் வந்து தாம்பத்தியம் கலத்திரத்தை குறிக்கும். படுக்கையில தாம்பத்தியம், அதாவது தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் அதிகம் பயன்படுத்தினால் படுக்கையில நீங்க படுத்துருவீங்க அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் பாருங்க, ரங்கநாதர் வந்து எப்பவுமே சயன கோலத்துல இருந்தாலும் அவர் கிட்டவே தன்வந்திரியை வச்சிருப்பார். ஏன்னா படுத்துக்கிட்டே இருந்தா வியாதி வருங்கிறது நமக்கு சொல்லாம சொல்றாங்க அவங்க.
உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் வரணும், அந்த ஊதியத்தை வச்சு நம்ம வாழணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வசதி வாய்ப்புகளை அமைச்சுக்கணும் இப்படிங்கிற ஒரு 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 சிம் ஒரு மெத்தடில் தான் சுக்கிரன் வந்து இங்கே இயங்கி கொண்டே இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அயன சயன போகசனம், நல்ல தூக்கம் வரும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளிலிருந்து நல்ல வருமானம் வரும். சரிங்களா? முகம் தெரியாதவர்களுடைய பணம் நமக்கு வந்து வரும். சரிங்களா? அப்புறம் இந்த சிற்றின்பம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு ஈடுபாடும் அனுகூலமும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, சுக்கிரன் எப்படிப்பட்ட தன்மை உள்ளவர், அவர் பன்னெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நம்மளுடைய online astro Trichy T V subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும், வெளிநாடுகள்லேருந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மூணாயிரம் ரூபாய் பணம் கட்டி ஜாதகம் பார்த்துக்கலாம். அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்திலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார ஜாதகம் பலன் பார்த்து ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். எங்கேயாவது இந்த மீட்டிங், கருத்தரங்கம், மாநாடு போகும்போது அது ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக டிலே ஆகும்னு சொல்லி இவ்வளவு நேரம் இதை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.